அந்த ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வாங்கின அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த டைம் பவுண்ட் ப்ரொமோஷன், இந்த இந்த ஆடிட் வந்து அந்த அந்த அப்ஜெக்ஷன்னால தான் எல்லா பிரச்சனையும் குளறுபடி நின்றுட்டே இருக்கு. அந்த ஆடிட்டு தணிக்கை தடையிற காரணத்தை காட்டி நம்ம கிடைக்க வேண்டிய எல்லா ப்ரொமோஷன்ஸு, பல்கலைக்கழகத்துக்கு உள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனாக இருந்தாலும் சரி, நம்மளை வெளியில் இருக்கிற பென்ஷனர்ஸுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸாக இருந்தாலும் சரி, இதை காரணம் காட்டி தான் தடுத்து தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்காங்க. அதில் வந்து அந்த தணிக்கை தடையை அவங்க சொல்கிற மாதிரி நிவர்த்தி பண்ணால் அதில் வந்து எல்லாருக்கும் பயங்கர லாஸு. பே ஃபிக்சேஷன் பண்ணும்போது ஒரு சாதாரணமாக எல்லாருக்கும் வந்து பதினெட்டாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் அது மாதிரி அதிகபட்சமான சம்பள குறைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கால்குலேஷன் போட்டுருக்காங்க. அது என்னென்னா, அந்த பழசுலேருந்து எப்போ அப்பாயின்மெண்ட் ஆனோமோ அதுலேருந்து போட்டு நமக்கு அந்த கவர்மெண்ட் ஸ்கேலில் ஃபிக்ஸ் பண்ணி கால்குலேஷன் போட்டுட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் அந்த மாதிரிலாம் போட்டால் எங்களுக்கு இவ்வளோ பாதிப்பு வரும், அதை நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். அதுக்காக அனதர் மெத்தட் ஒன்று கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னா, நம்ம என்ன கடைசியாக ட்ரான் பண்ணியிருக்கோமோ அந்த சம்பளம் என்ன வாங்கிட்டு இருக்கோமோ அதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கவர்மெண்ட் ஸ்கேலில் வந்து அந்த ஸ்கேலை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, ஈக்குவல் பண்ணிடுறாங்க. அப்படி ஈக்குவல் பண்ணிட்டாங்கன்னா நமக்கு நம்ம வாங்கிட்டு இருக்க சம்பளத்துக்கு குறையாம அந்த பென்ஷன் ஃபிக்சேஷன் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க செகண்ட் மெத்தட். அது ரெண்டையுமே என்னென்னா, இப்போ அந்த செகண்ட் மெத்தடாக தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்குவோம், ஃபஸ்ட்டு மெத்தட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த செகண்ட் மெத்தடையும் நீங்கள் என்ன கால்குலேஷன் பண்ணியிருக்கீங்கிறத எங்களுக்கு தெளிவாக சொன்னால் தான் நாங்கள் பண்ண முடியும். அந்த ப்ராசஸ் தான் அது எந்த வாரம் கையெழுத்தாயிடும், போன வாரம் கையெழுத்தாயிடும் காலதாமதம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதை வந்து இப்போ என்னென்னா, நேற்று முந்தா நாள் ஃபைனல் பண்ணியிருக்காங்கன்னா அது என்னென்ன அக்செப்ட் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ் என்னென்ன இந்த புதன்கிழமைக்குள்ள அது என்னன்றதை சைன் பண்ண உடனே நாங்கள் அந்த கால்குலேஷன் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னா தான் நம்ம அடுத்த ப்ரொசீட் பண்ணுவோம். அதனால் அந்த கால்குலேஷன் வந்து காமிச்ச உடனே நம்ம என்னன்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு அதனால் என்ன பாதிப்பு இருக்குமா பாதிப்பு இல்லையாங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சொன்னப்போ அதுக்கப்புறம் அவங்க ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணுவாங்க. அதுக்கிடையில் இந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இருக்கலாம் இருக்கு இல்லையா, அந்த சில கேட்டகரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு பீரியடில் தான் இது பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி பண்ணவங்க, அதுக்கப்புறமா உள்ளவங்கெல்லாம் யாரெல்லாம் இந்த ஆடிட் அப்ஜெக்ஷன் இல்லாமல் இருக்கோ அதில் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு பென்ஷன் ஃபைல் ரெடி பண்ணிட்டாங்க. அது நம்ம டெப்டி டைரக்டர் இருக்கு, அவங்க சைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த முப்பத்தஞ்சு பேருக்கு இப்போ பென்ஷனை இனிஷியேட் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அது மேபி கம்மிங் வீக்கில் அந்த பென்ஷனை போட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க முப்பத்தஞ்சு பேருக்கு. அதனால் நம்ம இவ்வளோ காலம் பொறுத்துட்டோம். இன்னும் இப்போ அவங்க கேட்குற டைம் வந்து நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு பென்ஷன் போட்டாங்க, இல்லைன்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம்னு சொல்லியிருக்கோம். இப்போ அவங்க எல்லாம் மேலே இருக்கிறவங்க எல்லாம் அந்த ஃபைல் ப்ராசஸில் இருக்குது. அதனால் இந்த ஒரு வாரம் மட்டும் எங்களுக்கு டைம் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனால இவ்வளோ பதினஞ்சு வருஷம் கொடுத்துட்டோம். ஒரு ஒட்டு மொத்தமாக ஒரு முடிவு வருது நல்ல.
இல்லை சார், அதுக்கு இடையில நம்மளோட ஒர்க்கையும் மூவ் பண்ணிட்டு இருப்போம் நம்ம.
அதனால அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க.
பழைய மாதிரி மூணு மாதத்துக்கு ஒரு குரூப் பென்ஷன் போட்டாங்களா, அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட சொல்லுங்க.
போட சொல்லுங்க.
போட்டு அஞ்சு பேர் போட்டீங்க, பத்து பேர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிங்க சரிங்க, விடுங்க.
போறோம் போறோம். அதில் அந்த பிரச்சனையே ஒரு பிரச்சனை இல்லாத முப்பத்தஞ்சு பேருக்கு அடுத்த வாரம் போட்டுருவாங்க.
இல்லை சார், ஒரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்யூஷன் சால்வ் ஆகுதுன்னா இது மட்டும் இதோட நிற்கிறது இல்லை.
ம் ம்
அது நம்ம பெண்டிங் இருந்த மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்டு கேட்டு வாங்குறதுக்கும் ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் இது ஒரு நிரந்தர தீர்வை நோக்கி போகும்போது நம்மளால் இடைஞ்சல் வரும். அதனால் இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ஒரு வாரம் பொறுப்போம். ஆனால் அது நம்ம போராடி தான் வாங்கணும்னா வேறு வழியே இல்லை. அதுக்கு நம்ம தயாராக தான் இருக்கோம். அவங்க கேட்டுக்கிட்டது எல்லாமே ஒரு வாரம் டைம், அவ்வளோதான்.
இப்போதைக்கு ஒரு டைம் கொடுக்குறோம்.
ஒரு வாரம் பொறுப்போம், அதுக்கப்புறமா முடிவு.
வாங்க. அடுத்தது நாங்கள் அறிவிப்பு கொடுத்தோம்னா நீங்கள் வரலாம்.
அறிவிப்பு இல்ல, அறிவிப்பு இல்லப்பா.
விரைவில் நாங்கள் இப்போ போய் கூட டிடி எல்லாம் பார்க்க போகிறோம்.
அடுத்தது வந்து அறிவிப்புலாம் கிடையாது.
ஆ, அந்த கூட்டமைப்பு அறிவிப்பு கொடுக்குறப்ப நீங்கள் வந்து எல்லாரும் அப்போ
அது என்ன முடிவோ கரெக்டாக சொல்லுங்க. இல்லைன்னா சொல்லுங்க.
வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி. வா,
கொஞ்சம் பொறுமையா இருங்க, கவலைப்படாதீங்க, கழகத்தை நம்புங்க. அடுத்த வாரம் கட்டாயமா ஒரு இறுதி தீர்வை நோக்கி நாங்கள்.
அமைதியாக கலைஞ்சு நீங்கள் போகலாம்.
ஓகே.
ஓகே.